சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி வீட்டிலையே நல்லா மணக்க மணக்க மிக்சி மத்தெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸில் எப்படி நெய் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டெய்லி காய்ச்சின பால்லேருந்து ஆடையை சேர்த்து ஒரு இருபது நாளைக்கு சேர்த்து வச்ச பாலாடை தான் இது. அதை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கரண்டியை வச்சு கண்டினியூஸாக நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். முதல்ல கரண்டியால் கிண்டும் போதே நல்லா வெண்ணெய் திரண்டு வரதை பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு பிறகு ஐஸ் க்யூப் சேர்த்த பிறகு இன்னும் வெண்ணெய் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையில கொஞ்சமாக ஐஸ் வாட்டரும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போயும் எவ்வளோ வெண்ணெய் மேலே திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதே போல் கரண்டியால் வச்சு அப்பப்போ இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதே மாதிரி கரண்டியால் கிண்டி விட்டுட்டே இருங்க. இருக்கும்போது நல்லா வெண்ணெய் திரண்டு மேலே வந்துடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் மிக்சியை வச்சோ இல்லை மற்ற யூஸ் பண்ணியோ வெண்ணெய் எடுக்க தேவையே இல்லை. இது மாதிரி கரண்டியால் கிண்டும் போதே வெண்ணெய் ரொம்ப அழகாக திரண்டு வந்துருச்சு பாருங்கள். மேலே திரண்டு வந்த வெண்ணெய் எல்லாத்தையும் நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. வெறும் இருபது நாளில் சேர்த்த பாலாடையிலேயே உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள். இவ்வளோ ஈஸி மெத்தடில் தான் அம்மா எப்போவும் வெண்ணெய் எடுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு. இப்போது நம்ம வெண்ணெயை நெய்யாக உருக்கிக்கலாம். நம்ம எடுத்த வெண்ணெயில் கொஞ்சம் வீட்டு யூஸ்க்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. மீதி வெண்ணெயை மட்டும் இப்போ நெய்யாக உருக்கி எடுத்துக்கலாம். வெண்ணெய் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமான ஃப்ளேம் வச்சிட வேண்டாம். சிம்மிலேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடணும். அப்பப்போ கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துலேயே நெய் ரெடி ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலங்கலாக இருக்கும். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு நெய்யை எடுத்து பார்க்கும்போது நல்லா தெளிவாக கலங்கள் இல்லாமல் நல்ல நெய் பாருங்கள், இது போல் கிடச்சிடும். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை சேர்த்து பொரிய விட்டு இறக்கிக்கலாம். இந்த நெய்யை அப்படியே நம்ம சுத்தமான காட்டன் துணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கம கம வாசனையோட சூப்பராக வீட்டில் நெய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் பண்ணாமல் அட்டகாசமான நெய் வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.
Thanks for watching.